வாங்கின காசை குடுக்க வக்கில்லாத இல்லாத கடங்காரன் நாயகி கைய கால் சுத்தம் கேட்குதா அடடே வாப்பா சொன்னயா என்ன நல்லா இருக்கியா ஏய் நல்லா இல்லடா என்ன பண்ண போற நீ என்னப்பா பா தப்பா பேசிட்டேன் ஏய் நீ தப்பா தான் பேச விடப்பா தெரியாம கேட்டுட்டேன் ஏய் தெரிஞ்சே பேசுற நீ ஏன்ப்பா இதுக்கு போய் இப்படி கோவ படுற நீ வேணா கோவப்படு நீ வேணா கோவப்படு என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி நீ வேணா சந்தைக்கு வாடா